iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்க மருந்து மாத்திரைகள் எடுக்கிறீங்க. என்னென்ன மருந்து மாத்திரைகள் எடுக்கிறீங்க? எல்லா நோய்க்கும் மருந்து மாத்திரை எடுக்கிறீங்க. ஆஸ்துமா வீசிங் முதற்கொண்டு, நுரையீரல் பிரச்சனை முதற்கொண்டு, ஆர்ட் பிரச்சனை முதற்கொண்டு, ஸ்ட்ரோக் பிரச்சனை முதற்கொண்டு, கல்லீரல் லிவர் பிரச்சனை முதற்கொண்டு, நுரையீரல் பிரச்சனை முதற்கொண்டு, அதே மாதிரி அல்சர் கம்ப்ளைண்ட் முதற்கொண்டு, கிட்னி பிரச்சனை முதற்கொண்டு, கை கால் வலி முதற்கொண்டு, காய்ச்சல் தலைவலி முதற்கொண்டு, அதுக்கப்புறம் உடம்பெல்லாம் வலிக்குது, சுகர் இருக்குது, பிபி இருக்குது, தைராய்டு இருக்குது, இப்படின்னு எல்லா பிரச்சனைக்கும் நீங்கள் எந்த மருத்துவத்தில் வேணாலும் மருந்துகள் சாப்பிடுங்க. ஆனால் மருந்து மாத்திரைகள் சாப்பிடும்போது நிறைய பேர் சொல்கிறீங்க, ஐயா நோய் குணமாகுது, அதோட சைடு எஃபெக்ட் நிறைய வந்துடுதுன்னு சொல்கிறீங்க. சைடு எஃபெக்டை அந்த மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டு அதில் வர்ற சைடு எஃபெக்டை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. இதுக்கு இயற்கை மருத்துவ முறையில் ஏதாவது இருக்கா அப்படின்னு ஒரு அற்புதமான கேள்வி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக இருக்குது. அதை சாப்பிட்டு வரும்போது நீங்கள் எடுக்கிற மருந்து மாத்திரைகள் எது வேணாலும் இருக்கலாம். அதாவது ஆங்கில மருத்துவம், சித்த மருத்துவம், ஆயுர்வேதா, யுனானி, ஹோமியோபதி, இதில் எது வேணாலும் இருக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் செந்தூரம் பஸ்பங்கள் சாப்பிட்லாம், அதனால் மெட்டல் இருக்கலாம், சைடு எஃபெக்ட் வரலாம். இல்லை சூர்ணம் சுண்ணங்கள் சாப்பிட்லாம், சுத்தி பண்ணாமல் சூர்ணம் சுண்ணங்கள் கொடுத்தாலும் அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு சில நஞ்சுகள் இருக்கும், பக்க விளைவுகள் வரலாம். இல்லை தலைவலி காய்ச்சலுக்கு மாத்திரை எடுக்கிறீங்க, இல்லை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லிவருக்கே மாத்திரை எடுக்கிறீங்க, இல்லை பார்த்தீங்கன்னா ஒரு பார்த்தீங்கன்னாக்கா இரைப்பைக்கே மாத்திரை எடுக்கிறீங்க, அப்படி இல்லைனாக்கா ஒரு பைல்ஸ்க்கே மாத்திரை எடுக்கிறீங்க, இல்லைனா ஒரு தோல் நோய்க்கே மாத்திரை எடுக்கிறீங்க, இல்லைனாக்கா ஒரு ஹார்ட்டுக்கே மாத்திரை எடுக்கிறீங்க, இல்லைனாக்கா ஒரு பேரலிஸ்க்கே மருந்து எடுக்கிறீங்க, இல்லைனா ஒரு ஃபைனல் கார்டுக்கே மருந்து எடுக்கிறீங்க, மூட்டு தேய்மானத்துக்கு மருந்து எடுக்கிறீங்க, வலிக்காக மருந்து எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா அதனாலையும் பக்க விளைவுகள் சைடு எஃபெக்ட்கள் அந்த மாத்திரையில் போட்டிருக்கீங்க இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இதெல்லாம் சரி பண்ணணும்னா இயற்கை மருத்துவத்தில் என்ன இருக்குன்றது நம்ம ஈஸியாக பார்த்துடலாம். இதை சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த சைடு எஃபெக்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி நார்மலாக நீங்கள் நிம்மதியாக இருக்க முடியும். ஏன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மருந்து மாத்திரை போட்டு இந்த மாத்திரை போடுறோம், தலைவலிக்கு மாத்திரை போடுறோம், தலைவலி போச்சு, ஆனால் அதனால் சைடு எஃபெக்ட் நிறைய இருக்குது. கொம அதாவது வாமிட் வருன்றாங்க, குமட்டல் வருன்றாங்க, தலை சுத்துன்றாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா என்ன சொல்கிறது டிசென்ட்ரி போகுன்றாங்க அப்படின்லாம் ஒரு சிலர்லாம் சொல்கிறீங்க இல்லையா? நான் இதுக்காக தான் சொல்கிறேன். அதாவது குறிப்பிட்டு நான் அந்த பக்க விளைவுன்னு சொல்ல, ஒரு மாத்திரைகளை சாப்பிட்டா பக்க விளைவுகள் வருதுன்றீங்களே, இந்த அச்சத்திலிருந்து நீங்கள் வெளியே வரவும் அந்த சைடு எஃபெக்டை சரி பண்ணவும் இயற்கையான உணவுகள் என்ன இருக்குது அப்படின்றத நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இல்லை பார்த்தீங்கன்னா புடலங்காய் வச்சுருக்கோம். நாட்டு புடலங்காய் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த இதை எடுத்துக்கலாம். ஒரு நூறு கிராம் புடலங்காய்.
சின்ன எலுமிச்சை பழம்னா ஒன்று, பெரிய எலுமிச்சை பழம்னா ஆப்பு இருந்தால் போதுமானது. சரிங்களா? ஒரு நூறு கிராம் கட் பண்ணிக்கலாம், அவ்வளோதாங்க. இந்த புடலங்காயில் பார்த்திங்கன்னா தாது சத்துக்கள், விட்டமின்கள் மற்றும் கரோட்டின் அதிக அளவு இருக்குதுங்க. சரிங்களா? இது இருக்கிறதுனால என்னென்னா, முடி இருக்குல்ல, முடி சார்ந்த பிரச்சனை, சரும சார்ந்த பிரச்சனையை வந்து சரி பண்ணுங்க. நல்லா பல பல பலன்னு பியூட்டி பார்லருக்கு போன மாதிரி எப்பவுமே முடி இருக்கணும், சருமம் இருக்கணும், அதாவது உடல் இருக்கணும் அப்படின்னாக்க தாராளமாக இந்த புடலங்காயை நீங்கள் ஜூஸ் பண்ணி சாப்பிட்லாம். இல்லை கூட்டாவோ பொரியலாவோ செஞ்சு சாப்பிட்டு வரலாங்க. தலையில் பொடுகு தொல்லை இருக்குது அப்படின்னு சொன்னாக்க இதை தொடர்ந்து நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. குடல் புண்ணு ஆற்றத்தில் ஒரு அற்புதமான உணவு பார்த்திங்கன்னா இந்த புடலங்காய். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க தொண்டையில் புண்ணு ஆடுறதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, இது வந்து நரம்புகளுக்கு வலிமை ஊட்டும். அதே மாதிரி இப்போ புடலங்காயில் கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் எல்லாம் இருக்கிறதுனால அதிக அளவு இருக்கிறதுனால அதிக அளவு இருக்கிறதுனால என்ன ஆகும்னா நரம்புகளை வலிமையாகிறது மட்டும் இல்லை, எலும்பும் வலிமையாகுங்க. சக்கரை நோயால் அவதிப்படுறவங்க பார்த்தீங்கன்னா புடலங்காயை தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா சக்கரை நோயும் கட்டுக்குள்ளே வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடல் எடையும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு குறையாதுங்க. சரிங்களா? புடலங்காயில் பார்த்தீங்கன்னாக்கா விட்டமின்ஸ் நிறையா இருக்குது, கரோட்டின் அதிகமாக இருக்குது. தாராளமாக நீங்கள் இதை அதிகமாக எடுத்துக்கலாம். இந்த புடலங்காயில் இன்னொரு என்ன விஷயம்னா, புடலங்காய் இலை இருக்குல்ல, அந்த புடலங்காயிலே ஒரு ரெண்டோ மூணு எடுத்து நல்லா அரைச்சி அந்த சாறு எடுத்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வந்தீங்க நீங்கள் எப்படிப்பட்ட இதய கோளாறும் சரியாகும். இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படிப்பட்ட இதய கோளாறு உள்ளவங்களுக்கும் இந்த புடலங்காய் இலைச்சாறை வந்து தாராளமாக எடுக்கலாம், சாப்பிட்டு வரலாம். சரிங்களா? இந்த புடலங்காயில் இன்னும் எண்ணற்ற நன்மைகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இங்கே எலுமிச்சை பழம் பார்த்தீங்கன்னாக்கா பெருசு சின்னசு எல்லாமே இருக்குது. பெருசுனா பாதி, சின்னசுனா ஒன்று போட்டுக்கலாம். இதில் உங்களுக்கு எல்லாமே தெரியும். விட்டமின் சி இருக்குது, அதே மாதிரி கொலஸ்ட்ராலை குறைக்கும், மனதை வந்து சாந்தப்படுத்தும், வயிறு உபசத்தை சரி பண்ணும். சரிங்களா? நல்லா ஜீரணமாகும். எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும் எலுமிச்சை பழத்தில் என்னென்ன விட்டமின் இருக்குன்னு. இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இப்படி இது ஒரு தோலோட சதையோட விதையோட பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த எலுமிச்சை பழம் பார்த்தீங்கன்னாக்கா தைராய்டை குணமாக்கும் அப்படின்னு போட்டிருப்பேன். அதை நிறைய பேர் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஐயா தைராய்டு லெவலெல்லாம் நான் எனக்கு நார்மலாக ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்கீங்க. அதையும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சந்தோஷமாக இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய ஆசைப்பட்றேங்க. நேர்களே, புடலங்காய் வெட்டியாச்சு, தோலோட சதையோட விதையோட எல்லா காய்கறியும் அதனோட தோல் சதை விதையோடு தான் கட் பண்ணி மிக்சியில் போடணும். அதுக்கப்புறம் அரைச்சி புழிஞ்சு வடிகட்டி ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் நாலு ஸ்பூன் சாறே போதுமானது. அதுவே போதும். மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு கால் டம்ளர், அதுக்கு மேலே வேண்டாம். எனக்கு நிறைய வேணுன்றதுனால நான் ஒரு ஒரு அதாவது ஒரு டம்ளர் அரை டம்ளர்லாம் குடிப்பேன். அது மாதிரி நீங்கள் குடிக்கவே தேவையில்லை. நான் நிறைய வீடியோக்கள் சொல்லியிருக்கேன். எலுமிச்சை பழமும் பார்த்தீங்கன்னாக்கா தோலோட சதையோட விதையோடு இருக்குது. இதை பச்சையாக சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? பச்சையாக சாப்பிட்டீங்கன்னா இன்னும் நல்லது.
இது என்ன டேஸ்ட்டில் இருக்குன்னா, வெண்டைக்காய் குழம்பு சாப்பிடும்போது குழம்புல வெந்த வெண்டைக்காயை சாப்பிட்டீங்கன்னா என்ன டேஸ்ட்டில் இருக்கும், அந்த டேஸ்ட்டும் வெள்ளரிக்காய் டேஸ்ட்டும் கலந்தது இருக்குது. மருந்து மாத்திரைகளால் ஏற்பட்ட சைடு எஃபெக்டை சரி பண்ணக்கூடிய இயற்கை நிறைந்த உணவு, சைடு எஃபெக்ட் இல்லாத உணவு. இதை எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஜூஸாக செஞ்சு சாப்பிட்ணுங்க. பாருங்கள், எலுமிச்சை பழம் பாருங்கள், எலுமிச்சை பழம், அதுக்கப்புறம் புடலங்காய். புடலங்காய் ரத்தத்தை தூய்மைப்படுத்துங்க. அதே இது அதே மாதிரி நரம்புகளை வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு மாதிரி ஆக்கும். அந்த எலுமிச்சை பழ வாசனை அப்படியே கம கம கமன்னு அடிக்குது. சூப்பராக இருக்குது, செமையாக வாசனை. அவ்வளோதாங்க, வடிகட்டியாச்சு. போ இந்த ஜூஸ் குடிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். நான் சொன்ன மாதிரி ரத்தத்தை தூய்மைப்படுத்தும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க மருந்து மாத்திரைகளால் சாப்பிட்றதுனால ஏற்பட்ட அந்த பக்க விளைவிலிருந்து நம்மளை ஈஸியாக வெளியே கொண்டு வரும். சைடு எஃபெக்ட் இல்லாத நம்ம உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கும். சூப்பராக இருக்கும். உடலில் இருக்கிற கழிவுகள் வெளியேறும். நல்லா தூங்குவீங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொன்னல, பார்த்து சொல்லிவிடுவோம்.
அவ்வளோதான், கடைசி வீடியோ. பத்து நிமிஷம், பத்து நிமிஷம்.
ஆஹா, லெமன் ஜூஸ் குடித்தா எப்படி இருக்கும்ல, அது மாதிரி சூப்பராக இருக்குது. என்ன இதில் உப்பு போட்டோம்னா லெமன் ஜூஸ் தான். ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இப்படி இயற்கையான உணவுகளை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச உணவுகளை சாப்பிடுங்க, பிடிச்ச மாதிரி சாப்பிடுங்க. எந்த உணவு உங்களுக்கு உடம்புக்கு செட் ஆகுதோ அந்த உணவு சாப்பிட்டீங்கன்னா போதும், அப்போவே நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். திருவள்ளுவர் இதுக்கு நிறைய குறள்கள் எழுதியிருக்காரு, கண்டிப்பாக போய் பாருங்கள். நம்முடைய iyarkaiye marundhu சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, எனக்கு ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. எல்லாருமே பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுவாங்க. ஏன்னா எல்லார் வீட்லையும் இது கண்டிப்பாக சாப்பிடணும். ஏன்னா எல்லார் வீட்லையும் பார்த்தீங்கன்னா காலையில், மதியம், சாயந்தரம், நைட்டு மூணு வேளையும் மாத்திரை போடாத வீடே இல்லைன்ற அளவுக்கு இன்றைக்கி மாறி போச்சுன்னு சொல்ல வரேன்.
சாதாரணமாக எல்லாரும் காமனாக வீட்டில் ஒரு பத்து பேர் இருக்குன்னா ஒருத்தருக்காவது அந்த பிபி சுகர் இருக்குது, அவங்க கண்டிப்பாக மாத்திரை போட்டே வராங்க. எக்ஸாம்பிள் சொன்னேன். இப்படி எல்லார் வீட்டுக்கும் போய் சேர வேண்டிய ஒரு அற்புதமான வீடியோ இந்த வீடியோ. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. நீங்கள்லாம் ஆரோக்கியமாக இருக்கணுன்றது தான் என்னுடைய ஆசைங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு வயசாயிடுச்சு, எந்த நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன். சாப்பிட்டா நல்லா ஜீரணமாகுது. திருப்பியும் சாப்பிட தோணுச்சேன்னா அரை வயிறு தான் சாப்பிடுவேன். தாகம் எடுத்தால் அந்த தாகம் தீர்ற வரையும் தண்ணி குடிக்கிறேன். மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கிறேன். சரிங்களா? இந்த மூச்சு காற்று இருக்கிற வரையும் தான் ஒரு மனிதனுக்கு மரியாதை இந்த உலகத்தில். மூச்சு காற்று போயிடுச்சுன்னா பெத்த பிள்ளைங்கள்லேருந்து யார் வேணாலும் மூணு நாளில் மறந்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாழ்ந்துட்டு இருக்கேன். எல்லாருக்கும் சொல்ல பொதுவாக நான் பேசிட்டு இருக்கேன். அதனால் இந்த உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் இயற்கையான உணவை சாப்பிடுங்க, உணவியல் முறையை மாற்றுங்க, வாழ்வியல் முறையை மாற்றுங்க, நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த தலைமுறைக்கும் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நம்ம கொண்டு போகலாம். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அருமையாக சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சகோதரன் ஹரிதாஸ். நன்றி, வணக்கம்.